ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து நம்ம இந்த சட்னி சீரிஸ் வந்து நிறைய பார்க்கலாம். குயிக்காக வந்து டெய்லி யூஸ்க்கு நம்ம நிறைய சட்னி அரைப்போம் இல்லையா? கிடையாது, தண்ணி சட்னி. அதாவது அப்படியே நீங்கள் வந்து அதை இட்லி போட்டீங்க அப்படின்னா அப்படியே அதை மொண்டு ஊற்றி சட்னியை தண்ணியாக பண்ணி மொண்டு அப்படியே கரண்டியால் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இதை வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, இந்த ரெண்டு சின்ன பல்லு பூண்டு, ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு கொஞ்சோண்டு புளி. ரொம்ப வைக்க வேண்டாம், ரொம்ப புளிச்சு போயிடும். சும்மா கொஞ்சமா ஒரு கொட்டை இருக்கு, ஆனா இல்ல புளிப்பு அந்த மாதிரி இருக்கணும். வழக்கம் போல கொஞ்சம் கல் உப்பு. முதல்ல வந்து ட்ரையா அரைச்சிக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா ட்ரையா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதுல கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நொடியில் அரைச்சலாம் அந்த சட்னி. ரொம்ப குயிக்கான ஒரு ரெசிபி தான் இந்த சட்னி. இப்போ இதை அரைச்சாச்சு. இதை நம்ம மாத்திட்டு ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு தாளிச்சு கொட்டலாம். இப்ப இந்த சட்னியை இதுல மாத்திக்கலாம். இப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கலாம். இப்ப இந்த சட்னி ரெடி ஆயிடுத்து. இந்த சட்னியோட ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா தாளிக்கும் போது நான் சொல்றேன். இப்ப நான் தாளிக்க போறேன், தாளிக்கும் போது சொல்றேன். இப்ப இதை தாளிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, இதோ ஒரு மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்ப இந்த சட்னியோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை பொடியா நறுக்கினது தான் வந்து சீக்ரெட் இன்கிரீடியன்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா நான் நல்லா பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டுட்டு இதை லேசா அப்படி ஒரு வதக்கு, ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ஒரு லைட்டா வந்து பச்சை வாசனை போன போறோம். அதை எடுத்து அதை தாளிச்சு கொட்டணும் அப்படின்னா இந்த டேஸ்ட் சும்மா அட்டகாசமா இருக்குங்க. சீக்ரெட் இன்கிரீடியன்ட்டை இந்த சட்னியில தாளிச்சு கொட்டணும் அப்படின்னா நம்ம சட்னி ரெடி. இப்போ நாம இட்லியையும் இந்த தண்ணி சட்னியையும் போட்டு ஒரு அடி அடிக்கிறோம். ஹா, இட்லி வாத்தாச்சு. இட்லியே வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க கூட இன்னும் ரெண்டு இட்லியை போட்டு சாப்பிடுவாங்க. ஜோரா இருக்கும் பாருங்க. இத அப்படியே அபிஷேகம் பண்ற மாதிரி இட்லி அபிஷேகம். ஆ, இது கூட நல்லா இருக்கே, இட்லி அபிஷேகம். ஆ சூப்பர். இப்போ பார்த்த இந்த தண்ணி சட்னி வித் சீக்ரெட் இன்கிரீடியன்ட் சின்ன வெங்காயம் பொடியா நறுக்கி தாளிச்சது பயங்கர டேஸ்டா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க.
இப்போ இந்த சட்னி சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆறு காஞ்ச மிளகா இருக்குது, கொஞ்சம் இஞ்சி இருக்குது. இப்போ இது வெங்காய சட்னி அப்படின்னா இதில் வெங்காயம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். மிச்ச பொருள் வந்து நிறைய போட்டு அதை வந்து இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு குறைஞ்சிடக்கூடாது. அதனால் இப்போ ஒரு சட்னி எடுத்துட்டோம்னா அது மேஜராக என்ன சட்னியோ அதுதான் ஜாஸ்தியாக இருக்கணும். பாக்கி பொருள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும். ஸோ அதனால் இந்த பொருள் மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பையும் போட்டு அரைக்கலாம். அப்புறமா தாளித்து கொட்டலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சட்னி. டக்குன்னு நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து மிளகாயை போட்டுடலாம். இப்போ இந்த மிளகாய் சூடே எடுத்து கொஞ்சோண்டு அந்த இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அது இஞ்சி. இப்போ இந்த வெங்காயம், இப்போது இந்த வெங்காயம் வதங்கினது போதும். நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த நறுக்கின தக்காளியை சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளியும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆறி போயிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதை நம்ம அரைச்சி தாளிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சட்னியை அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது தண்ணி விட்டு ஸோ நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்ணும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஓகே, ரெண்டு கருவேப்பிலை. இப்போ இதை தாளிப்பை இதில் கொட்டிடலாம். அருமையான வெங்காய சட்னி ரெடி ஆகிடுத்து. தேங்காய் சட்னி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லை கொஞ்சமாக இஞ்சி, ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அது ஒரு வாசனைக்காக தான். இது பச்சை மிளகாய் காரமாக இருக்கும், ஊசி மிளகாயாக இருக்குது, அதனால ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு. இந்த தேங்காயில் ஜூஸியாக வரும் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு பொட்டுக்கடல, சும்மா கொஞ்சமாக தான், ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு பொட்டுக்கடல. அவ்வளோதான். நம்ம இதை அரைச்சி தாளி, ஏன்னா தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுத்து, அதுக்கு தாளித்து கொட்டிடுவோம். ஒரு டிஃப்ரெண்ட், எல்லாமே டிஃப்ரெண்ட் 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 தான் சட்னி. மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதில் வந்து ஆறு இந்த பேடிகை சில்லி, அதாவது நம்ம அந்த கர்நாடகாவில் சொல்லுவோம் இல்லையா பேடிகை சில்லி இருக்கும். இது வந்து கலர் நல்லா கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஆறு சில்லி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு இந்த மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதில் மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ பருப்பு லேசாக வறுபட்டு எடுத்து இந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் இந்த மிளகாய் போட்டுக்கலாம். இது இந்த பேடிகை சில்லி கர்நாடகா மிளகாய். இப்போ இந்த மிளகாய் இப்போ இந்த மிளகாய் பருப்பு வறுபட்டு எடுத்து கொஞ்சம் இஞ்சி போடுறேன். நான் தக்காளி காமிக்கும் போது இஞ்சி காமிக்கல, மறந்துட்டேன். இது இஞ்சி போடலாம். இதில் நான் வந்து பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நான் சேர்க்கல, இஞ்சி மட்டும்தான் சேர்க்கிறேன். இந்த சட்னிக்கு வந்து நான் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை போட்டுடலாம். இப்போ இது வதங்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் வதக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பெரட்டி விடலாம். இப்போ வந்து இந்த சட்னிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி மூடி வச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து சாஃப்ட் ஆகிடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கி எடுத்து போகிறோம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு வதக்கிறது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம இதை அரைச்சிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னி அரைச்சாச்சு. நம்ம வந்து இதை கிண்ணத்துல மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை உளுந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளி சட்னி கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார் அதை வச்சு நம்ம இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இறங்கிடும். பசங்க சாப்பிட்டு இப்போ இட்லியே வேண்டான்னு சொல்றவங்க கூட இந்த மாதிரி இட்லியும் இந்த தக்காளி சட்னி கொஞ்சம் சாம்பாரும் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம்.
இப்போ வந்து நம்ம சிம்பிளான ஒரு வேர்க்கடலை சட்னி பார்க்கலாம். அதுக்கு வந்து வறுத்த வேர்க்கடலை, இதை நான் வீட்லேயே வந்து பச்சை வேர்க்கடலை வாங்கி வறுத்து வச்சிருப்பேன். பச்சை வேர்க்கடலை அப்படின்னோடனே பச்சையா இருக்கான்னு கேட்காதீங்க. இல்லை, வேர்க்கடலையை வாங்கிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து நான் வந்து இதை வேணுங்கிற போது நான் வறுத்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இது நான் வீட்டிலேயே வறுத்த வேர்க்கடலை. இப்போ எந்த வேர்க்கடலை இதில் போட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சும்மா ரெண்டு பீஸ், இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமாக புளி இருக்கு ஆனால் இல்லை, அந்த மாதிரி கொஞ்சோண்டு ஒரு சின்ன புளி, கொஞ்சமாக உப்பு. வேர்க்கடலையில் உப்பு இருக்கும், மினரல்ஸ் இருக்கும், உப்பு இருக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும் வேர்க்கடலை சட்னி பொறுத்த மட்டும். இப்போ இந்த நம்ம வேர்க்கடலை சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் வந்து குழ குழன்னு பேஸ்ட் மாதிரி ஆயிடும் சில சமயத்துல. அதை அவாய்ட் பண்ணணும்னா இதை நீங்க போட்டு பாருங்களேன். யூஸ்வலாக நீங்க வேர்க்கடலை சட்னி அரைப்பீங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு கொஞ்சமா ஒரு தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் நீங்க அரைச்சிங்கன்னா அந்த வேர்க்கடலை குழ குழன்னு ஆறுது, இந்த தேங்காயும் சேர்ந்து நமக்கு வந்து அந்த சட்னி வந்து மிக்சிலேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கரண்டியில போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் எப்போதுமே கொஞ்சமா இந்த தேங்காயை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். அதுதான் இந்த என்னோட வேர்க்கடலை சட்னிக்கு ஒரு சீக்ரெட். நான் இதுல பூண்டு சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு பூண்டு பிடிக்கும்னா ரெண்டு பல்லு போட்டுக்கோங்க. நான் இதுல பூண்டு சேர்க்கல. இப்போ நம்ம ட்ரையா ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்புறம் அரைக்கலாம்.
இப்போ பாருங்க, இது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விடாம முதல்ல அரைச்சாச்சு. இப்போ நாம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு தடவை அரைச்சோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். இப்போ திரும்பவும் இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. பாத்திரத்துல மாத்திட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில நம்ம அலம்பி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கா இல்லாம இப்போ அப்படியே பல பல பலன்னு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, இப்போ உளுந்து செவந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, வந்து கொஞ்சமா பெருங்காய பொடி. இதை நான் வீட்டிலே பண்ணது நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். வீட்டிலே பண்ண பெருங்காய பொடி கொஞ்சமா போட்டாலே வாசனையா இருக்கும். அவ்வளவுதான். இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில கொட்டிடலாம். அவ்வளவுதான். தாளிச்சு கொட்டினாலே ஒரு டேஸ்ட் தனி தான், வாசனை கம கமன்னு இருக்கு. இப்போ இந்த வேர்க்கடலை சட்னிக்கு ஒரு க்ளோஸ்அப் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ இந்த வேர்க்கடலை சட்னிக்கு இது எல்லாம் தோசை அப்படிம்பாங்க. என்னன்னா ரொம்பவும் புளிக்க வைக்காம ரொம்ப மெல்லிசா வாக்காம கொஞ்சம் அப்படி. இப்போ இந்த வேர்க்கடலை சட்னியும் இளம் தோசையும் ரொம்பவே நல்லா டேஸ்டியா இருக்கும், நல்ல காம்பினேஷன். ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சோண்டு கடம்பா சட்னியில முக்கி அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒரு சட்னி பார்க்கலாம். என்ன அப்படின்னா இந்த வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு சட்னி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதுல வந்து முள்ளங்கி எடுத்து வச்சிருக்கேன். இதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடமிளகா, இந்த சிகப்பு குடமிளகா பெல் பெப்பர் அப்படின்னு. இதுல வந்து கொஞ்சமா புளி வச்சிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கேரட் துருவி வச்சுட்டேன். இதுல வந்து கொஞ்சம் தக்காளி, ஆஸ் யூஸ்வல் தக்காளி எல்லாத்தையும் போடுவோம் இல்லையா, அந்த வெஜிடபிள் சட்னிக்கு தக்காளியும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இருக்கும் பார்க்கறதுக்கு எடுத்து வச்சுட்டேன், கடைசியில போடலாம். இது கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போடுறேன், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியையும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா பாதி வதங்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். தக்காளி போட்டுட்டீங்க அப்படின்னா பாக்கி காய் வந்து வதங்குறத வந்து அதுக்கு எடுக்கும். அதனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை ஆறி போய் எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் நம்ம வந்து கடைசியில வச்சோம்னா ரொம்ப வாசனையா இருக்கும். இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து காய்கறி எல்லாம் போட்டு ஒரு மாதிரி நல்லா கலரா கடுகு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கேன். அரைச்சதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி எடுத்தா போதும். இதுல கொஞ்சமா தண்ணி விட்டு, எப்போதுமே இந்த மாதிரி கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சி போ அப்படி கோர்ஸா இருக்கிற மாதிரி அரைங்க. அப்பதான் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா முள்ளங்கி போட்டு அவ்வளவுதான். செம. இந்த மாதிரி ஊத்தமா பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.